டேய், மனசாட்சியே இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? இந்தியாவோட பெஸ்ட் பிளேயர்ஸ் எல்லாமே உங்க டீம்ல தான் நான் வச்சிருக்கீங்க. இதுலயே ரோஹித் சர்மா மட்டும்தான் டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. அவருமே ஆன் his day opponent டீமுக்கு யமனா மாறிடுவாரு. சூர்யா, பாண்டியா, ரோஹித், பும்ரா, திலக், இதுல பழைய கோச் மஹிலா வேற. சிஎஸ்கே ஃபேன்ஸ் அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டாங்க போங்க. இதுல ஆக்ஷன்ல வேற நைஸா தரமான பிளேயரை தூக்கிடுவானுங்க. எப்பாடே, உங்க ஸ்கவுட்டிங் டீமுக்கு ஒரு சல்யூட்ரா. சரி வாங்க, யாரெல்லாம் இவங்க நைஸா கொத்திட்டு போக சான்ஸ் இருக்கு இந்த வீடியோல பார்ப்போம். எனக்கு என்னமோ அமைதியாவே இருந்துட்டு எல்லாரும் பேட்ஸ்மேனுக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது நைஸா ஷமிக்கு விட்ட போட்டு தூக்கிடுவாங்கன்னு தோணுது. ஜிடி எப்போ முகமது ஷமியை வெளியே விட்டாங்களோ அப்பவே மும்பை இந்தியன் ஜஸ்பிரீத் பும்ராவோட ஷமியை சேர்த்து விடுன்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. டே, இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா ஆப்போனன்ட் டீம் எல்லாம் செத்தோண்டா. டே ஜிடி, எப்படியாவது இருபது கோடி போனாலும் ஆர்டிஎம் யூஸ் பண்ணி ஷமியை தூக்கிட்டங்கடா. டேய், விட்டுறாதீங்கடா. அடுத்து அவங்களோட பொருள் குருணால் பாண்டியா. லாஸ்ட் த்ரீ சீசனா குருணால் பாண்டியாவா மும்பை இந்தியன்ஸ் பயங்கரமா மிஸ் பண்ணாங்க. லோயர் ஆர்டர்ல வந்து டீம் ஸ்ட்ரகிள் பண்ணும்போது பயங்கரமா ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாரு. முக்கியமான சமயங்கள்ல குரூஷியல் விக்கெட் எடுப்பாரு. லாஸ்ட் த்ரீ இயர்ஸா மும்பை இந்தியன்ஸ் சரியா பர்ஃபார்ம் பண்ணாம போனதுக்கான காரணம் குருணால் பாண்டியாவை விட்டது. மஹிலா வேற திருப்பி வந்துட்டாரு. கண்டிப்பா குருணால் பாண்டியாவை திருப்பி உள்ள பிடிச்சு போட பாப்பாங்க. அடுத்து Australian young bullet Jake Fraser McGurk. அவன் சுத்துற சுத்துக்கு வான்கேடே ஸ்டேடியம்ல மட்டும் மாட்டிக்கிச்சுன்னா பொழந்து எடுத்துருவான். அவனுக்கு கரெக்டான பிச்சு அப்படின்னா வான்கேடே தான். மும்பை இந்தியன்ஸும் இந்த மாதிரியான ஹார்ட் ஹிட்டர்ஸ் தான் லைக் பண்ணுவாங்க. கண்டிப்பா மும்பை இந்தியன்ஸோட ரேடார்ல இவர் இருப்பாரு. எப்படியாவது இவர் உள்ள பிடிச்சு போடணும் தான் மும்பை இந்தியன்ஸ் பார்ப்பாங்க. எப்பவுமே Mumbai Indians left hand fast bowler வச்சு ஆப்போனன்ட் டீமுக்கு தண்ணி காட்டுவாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு தரமான மீன் மாட்டு இருக்கு, மிச்சல் ஸ்டார்க். எப்படியாவது மிச்சல் ஸ்டார்க்கை ஒரு பதினஞ்சு பதினாறு கோடி வரைக்கும் போய் அவர் உள்ள தூக்கி போடணும்னு தான் பார்ப்பாங்க. அவங்களோட பேட்டிங் ஸ்ட்ரென்த் பத்தி அவங்க கவலைப்படவே தேவையில்ல. ஆல்ரெடி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால அவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லா பவுலர்ஸ் மேல தான் இருக்கும். மிச்சல் ஸ்டார்க்கை கண்டிப்பா மும்பை இந்தியன்ஸ் வாங்கி போட போறாங்க. ஃபைனலி கைரன் பொலார்டோட பிளேஸுக்கு இன்னைக்கு தேதிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்னு எவனுமே கிடையாது. எவனாவது ஹார்ட் ஹிட்டர்னு சொல்லி ஒன்னு ரெண்டு சிக்ஸ் அடிச்சுட்டு டிம் டேவிட் மாதிரி ஸ்கேம் பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பான். அவன மாதிரி ஒரு ஆளை தான் புடிச்சு போட்டாகணும். கைரன் பொலார்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் கடல்லே இல்லையா? டேய், ஒரு சிஎஸ்கே ஃபேனா ஒரு உண்மையை சொல்றேன்டா. சிஎஸ்கே நல்ல பிளேயர்ஸ் வாங்கணும்னு வேண்டனோ இல்லையோ, ஆனா மும்பை இந்தியன்ஸ் நல்ல பிளேயர்ஸை வாங்கிடக்கூடாதுன்னு தான் வேண்டது அதிகமா இருக்கு. சரி, நீங்க இந்த ஆக்ஷன்ல மும்பை இந்தியன்ஸ் யாரெல்லாம் வாங்க சான்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம். Bye guys. அப்படியே மறக்காம அந்த லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.